இனி திருவிருந்து ஆராதனை எடுக்க போறவங்க பீடியை ஊதி தள்ளிட்டு கம்யூனியன் எடுக்க போனீங்க, வியாதி வரும், மரணம் வரும். வசனம் சொல்லுது, நான் சொல்றேன் இயேசுவின் நாமத்தினால. செத்து போயிருவீங்க ஐயா, வியாதி வந்து படுக்கையில் ஆயிருவீங்க. விளையாடாதங்க. ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி தான் திருவிருந்து ஆராதனை எடுக்கணும். துணிகரமா பாவத்தை செய்துட்டு நீங்களும் போய் ஆல்டர்ல போய் திருவிருந்து எடுக்க கூடாது. அதனால்தான் திருவிருந்து ஆராதனைக்கு நீ ஆயத்த ஜபம்னு வச்சிருக்கிறாங்க. நம்ம ஆனா இனிமே புக்கில் உள்ளது வெறுமனை வாசித்துட்டு இருதயமே அதுல இணையறதில்லை. சும்மா வாசித்துட்டு போய் நம்ம திருவிருந்து எடுக்கிறோம். இருதயம் மனம் திரும்பாம வாயில வாசித்துட்டு போய் திருவிருந்துல சேரக்கூடாது. அந்த வாயிலிருந்து வர ஜபம் பரலோகத்துக்கு போகாது. இருதயத்திலிருந்து உணர்ந்து ஒப்பு கொடுத்து ஜெபித்தாதான் அந்த ஜபம் ஏற்றுக்கொள்ளப்படும். சும்மா நீங்க மனப்பாடம் பண்ண மாதிரி இப்படி வாசித்துட்டு போனா அது பரலோகம் அங்கீகரிக்காது. அறிந்து கொள்ளுங்க. இருதயம் நொறுங்கி உண்மையான மனம் திரும்புதலோடு ஜெபித்தாதான் நீங்க திருவிருந்து ஆராதனைக்கு போகணும். துணிகரமா செஞ்சிடக்கூடாது. அல்லது ஆண்டவர் அடுத்த மாசம் எடுத்துக்கொள்றேன், என்னை பரிசுத்தப்படுத்துங்க, இதை சரிப்படுத்துறேன்னு ஒப்பு கொடுங்க. அல்லது நான் இனிமே போய் நான் ஒப்புரவாயிடுறேன், இந்த கசப்பு வேண்டான்னு ஒப்பு கொடுத்து போய் எடுக்கலாம். அதுக்கு தான் நல்ல டைம் கொடுக்கப்படுகிறது ஜெபிக்க. அதை கூட நிர்விசாரமா செய்கிற கிறிஸ்தவர்கள் நிறைய பேர். இனிமே அறிந்து கொள்ளுங்க, நீ ரட்சிப்புக்கு ஒப்பு கொடுக்காம இஷ்டப்படி பாவத்துல வாழ்ந்துட்டு பைபிள் வாசிக்கல, ஜெபம் பண்றதில்ல, நான் திருவிருந்து எடுக்கிறேன்னு முன்னால போனேன், நான் சொல்றேன், வசனத்தின்படி உனக்கு வியாதி வரும், மரணம் வரும், செத்து போயிருவ தம்பி, கவனம். வசனம் சொல்லுது, நீங்க எடுத்து வேதத்துல வாசித்து பாரு, பைபிள்ல அந்த கொரிந்தியர் 15 அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாரு, அந்த திருவிருந்தை பற்றி எழுதியிருக்கிற காரியத்துல தெளிவா இருக்குது. அன்றைக்கு முதல் நூற்றாண்டிலேயே நிறைய பேர் வியாதிப்பட்டாங்களா, நிறைய பேர் செத்து போயிட்டாங்களா? பவுல் எழுதுறாரு, அநேகர் மரிச்சு, 1-2 பேர் இல்ல. இதுவரை தெரியாம இருந்துச்சுல்ல, இன்னைக்கு வெளிப்படுத்திட்டார் ஆண்டவர். இனிமே நீ திருவிருந்துக்கு நிர்விசாரத்தோட போன அவ்வளவுதான். நீ சபையில அரசியல் பண்ணிட்டு, சபையில பகையை உண்டாக்கிட்டு, 2 குரூப் ஆக்கிட்டு, சபையின் சமாதானத்தை கெடுத்துட்டு, லஞ்சம் வாங்கிட்டு, ஊழல் பண்ணிட்டு, அட்மிஷனுக்கு காசு, இந்த மாதிரி டிரான்ஸ்பரு காசு நீ சபைக்குள்ள உட்கார்ந்து கொண்டு சபை நிர்வாகத்தை சீர்கேடாய் நடத்திட்டு திருவிருந்துக்கு வந்த செத்த நீ அறிந்து கொள். இனிமே அப்படிதான் கர்த்தரோட இது எங்கெங்க பைபிள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? வசனம் வேணுமா உங்களுக்கு? பைபிள்ல நீங்க நல்லா அறிந்து கொள். புதிய ஏற்பாடு, பழைய ஏற்பாடு இல்ல, புதிய ஏற்பாட்டுல பவுல் அதை குறித்து தெளிவாய் சொல்லுகிறார். அதனால இதை குறித்து நீங்க தெளிவா அறிந்து கொண்டு உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி நீங்க செய்யணும். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 29 28 பாருங்க. 28ல இருந்து வாசிக்கிறேன், வசனத்தை கவனிங்க. எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்திலே புசித்து இந்த பாத்திரத்திலே பானம் பண்ண கடவன். என்னத்தினாலெனில் அபாத்திரமாய் போஜனம் பானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பானம் பண்ணுகிறான். ஆக்கினை தீர்ப்புன்னா கண்டம்னேஷன்.
அப்படி என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்க அபாத்திரமா பங்கு பெற்றா நரகம், அவ்வளவுதான். மனம் திரும்ப கூட வழியில நீ கண்டம்னேஷன்.